வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 31. 10 நிமிடங்களுக்கு மேலும் ரூபா வராமல் இருக்க மின்தூக்கியின் அருகே நின்றபடி அவளுக்கு அழைத்தான். அவள் அழைப்பை எடுக்கவில்லை என்று சலித்துக் கொண்டே ஓடிசி உள்ளே செல்ல அங்கேயும் அவர்கள் இருப்பிடத்தில் இல்லை. ரூபா எங்க என்று அருகில் இருந்த அவர்கள் டீமில் இருக்கும் பையனிடம் கேட்டான். ரூபா அப்பே போயிட்டாளே என்று பதில் சொன்னான். மறுபடியும் அவளை அழைக்க இப்போது அழைப்பை எடுத்தவள் வரேன் என்று ஓய்ந்து போன குரலில் சொன்னாள். எங்க இருக்கிற? வந்துட்ட, லிப்ட் கிட்டதான் இருக்கிறேன் என்றாள். என்று உச்சு கொட்டிக்கொண்டே வெளியே செல்ல அங்கே மின்தூக்கியின் அருகே சுவரில் சாய்ந்தபடி மின்தூக்கி அந்த தளத்திற்கு வருவதற்கு காத்து கொண்டிருந்தாள். ரூபா என்று அவளை யோசனையாக அழைக்க, நீங்க கீழே போகலையா என் சோர்வாய் திரும்பியதுமே அவனுக்கு புரிந்துவிட்டது. இல்ல, ஏறு என்று மின்தூக்கியை கை காண்பித்தான். அதற்கு மேல் அவளிடம் போராட மனது ஒப்பவில்லை. மொத்தமாக தொய்ந்து போய் நின்றாள். அவளது மாதவிடாய் காரணமாக. வீட்டிற்கு வந்து அவளை உண்ண வைத்து படுக்க வைத்தவன், ஏதாச்சும் வேணா சொல்லு, கதவை பூட்டாத என்றான். It's okay Sridhar, நான் பாத்துக்கிறேன் என்று வசதியாக படுக்க, திருந்தவே மாட்டான், பெரிய ஜான்சி ராணி நினப்பு என்று சத்தமாகவே முணங்கிக் கொண்டு சென்றான். ஸ்ரீதர் வெளியே சென்று கொஞ்ச நேரத்தில் கண்களை மூடி படுக்க ஆரம்பிக்க வயிற்று வலியால் தூக்கம் வரவில்லை. கண்களை மூடியபடி படுத்திருக்க அறைக்குள் அரவம் கேட்டதும் கண்களை திறந்து பார்த்தாள். ஸ்ரீதர் அவளது அறைக்குள் சுற்றி கொண்டிருந்தான். என்ன தேடிட்டு இருக்கீங்க? ஒண்ணுல படு என்றவன் மும்முரமாக ஏதோ செய்து கொண்டிருக்க, என்ன வேணும் என்றதற்கும் கேட்கறதெல்லாம் கொடுக்கிற மாதிரியே பேசுவா என்று முணங்கியவன் வெளியே சென்று விட்டான். அவன் சென்ற திசையை பார்த்தவள் ஒரு பெருமூச்சுடன் மறுபடியும் படுக்க போக ஸ்ரீதர் மீண்டும் அறைக்குள் நுழைந்தான். தனது படுக்கையை தரையில் விரித்தவன் ஸ்லீப் மாஸ்க் எடுத்து கண்களுக்கு மாட்டி தரையில் படுக்க, இங்க என்ன பண்றீங்க? உங்க ரூம்ல படுங்க, எனக்கு ஒன்னும் இல்ல, எனக்கு தூக்கம் வருது, குட் நைட் என்று படுத்து விட்டான். நான் இங்க என்று அவள் எரிச்சல் பட்டாள். ஏற்கனவே முடியவில்லை, இதில் இவன் வேற அருகே இருப்பது அவளுக்கு சங்கடமாக இருந்தது. இரவில் எப்படி உறங்குவாள் என்று யோசித்து அவள் கோபப்பட, நான் தொடங்கிதான் படுத்திருக்கேன், உனக்கு கஷ்டமா இருக்குன்னா ஸ்லீப் மாஸ்க் போட்டுக்கோ, ஃப்ரீயா தூங்கு, இது காதலும் இல்ல கத்திரிக்காயும் இல்ல, ஜஸ்ட் ஒரு ஹியூமனிட்டி அண்ட் கர்டசி, அவ்வளவுதான், குட் நைட் என்று கண்களை திறக்காமல் மறுபக்கம் திரும்பி படுத்தவாறே பேசிக் கொண்டிருந்தான். அவனை முறைத்தவள் தன்னை அறியாமல் அவனையே பார்த்தபடி மனதிற்குள் மீண்டும் பட்டிமன்றத்தை நடத்தினாள். இவனைப் போல் ஒருவன் என்னை பார்த்துக் கொள்ள முடியுமா என்று ஒரு மனம் சொல்ல, அவன் உன்னை பலவீனமாக்குகிறான் என்று ஒரு மனம் அச்சுறுத்தியது. உடல் அசதியில் எப்படியோ தூங்கி போனாள். காலையில் எழுந்தபோது ஸ்ரீதர் நன்கு தூங்கிக் கொண்டிருந்தான். ரூபா எழுந்து சத்தமில்லாமல் தயாராகி அதன் பின் அவனை எழுப்ப, என்ன செய்து ரூபா என்று பதறி எழுந்தான். எழுந்தவன் குளித்து முடித்து கிளம்பி நிற்பவளை பார்க்க, எனக்கு என்ன தீராத வியாதியா வந்திருக்கு, இந்த பில்டப் கொடுக்குறீங்க? பீரியட்ஸ் தானே, எந்திரிச்சு போய் கிளம்புங்க. ஆமா ஆமா பீரியட்ஸ் தானே, நேத்து எதுக்கு சொக்கி போய் உட்கார்ந்துருந்த, சும்மா பேசணும்னு பேசுவா என்று எழுந்து தனது அறைக்கு சென்றான். ஸ்ரீதரன் குளித்து முடித்து கிளம்பி வர இருவரும் எப்போதும் போல அலுவலகம் கிளம்பிவிட்டனர். இருவரும் சண்டை போட்டுக் கொள்ளவும் இல்லை, சந்தோஷமாக பேசவும் இல்லை. ரூபா மேல் கோபமும் வருத்தமும் இருந்தாலும் அதை இப்போது அவனால் அவள் மேல் காட்ட முடியவில்லை. ரூபாவிற்கோ அவனை ஏற்றுக்கொள்வது மனதளவில் பெரும் போராட்டமாய் இருந்தது. தன்னையும் தனது மனோதிடத்தையும் இழப்பதாகவே உணர்ந்தாள். அதனால் அவனிடமிருந்து தள்ளியே இருக்க வேண்டும் என்று மனதில் உரு போட்டுக் கொண்டாள். வார இறுதி வரை இதே நிலை நீடிக்க இருவரும் வெள்ளிக்கிழமை ஊருக்கு கிளம்பினார்கள். ஸ்ரீதருக்கு வேலூர் தான் சொந்த ஊர் என்பதால் பெங்களூரிலிருந்து பொதுவாக பைக்கிலேயே வந்து விடுவான். 4 மணி நேரம் என்பதாலும் நெடுஞ்சாலை என்பதாலும் பெரிதாக அலுப்பு தெரியாது. ஆனால் ரூபாவின் நடவடிக்கை எதுவும் அவனுக்கு சரியாக தோன்றவில்லை என்பதால் அவனும் அவளோடு கூட பேருந்தில் வருவதாக முன்பதிவு செய்திருந்தான். எல்லாமே அவன் செய்து முடித்துவிட ரூபாவால் எதையும் தடுக்க முடியவில்லை. இரவு 11 மணிக்கு பேருந்து ஏறிக்கொள்ள இருவரும் பொதுவான பேச்சுக்களை தவிர வேறு எதுவும் பேசவில்லை. ஜன்னலோரம் அமர்ந்தவள் வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டே வர, இருட்டுல உனக்கு என்ன தெரியுது என்று கேட்டான். அவனது கேள்வியில் அவனை திரும்பி பார்க்க, உனக்கு என்ன தேடவே தேடாதா என்றான். உங்களாலதான் நான் ரொம்ப மாறிட்டு வரேன். என்னால இவ்வளவு நாள் தனியா இருக்க முடிஞ்சது. என்ன நானே பார்த்துப்பேன், யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன். ஆனா இப்போ அப்படி இல்லை, அது எனக்கு பிடிக்கல. இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? நான் கோழையா மாறிட்டு வரேன்னு எடுத்துக்கோங்க. ஜான்சி ராணி, நீங்க எப்படி சொல்லலாமா? அன்பு பாசம் பரிவு எல்லாம் வைக்கிறதுக்கு பேரு கோழைத்தனமா? எனக்கு இவ்வளவு நாள் தெரியாம போச்சு. ஆனா ரூபா, உன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி எனக்கு அலுத்து போச்சு. இனிமே உன் இஷ்டம். இதுக்கு மேல இதை பத்தி பேசவோ கேட்கவோ எனக்கு அசிங்கமா இருக்கு என்று அவன் சொல்ல அவள் அமைதியாகவே அமர்ந்திருந்தாள். வேலூர் வந்ததும் அவன் அவளிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே இறங்கிவிட அவள் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவளும் அவனிடம் பேச முயற்சிக்கவில்லை. விடியலில் சென்னை வந்து இறங்கியவள் அர்ப்பணா வீட்டிற்கு செல்ல அங்கே அவளுக்கென்று தடபுடலான வரவேற்பு காத்திருந்தது. அங்கே மனோவில் ஆரம்பித்து அகத்தியன் வரை எல்லோருமே ஸ்ரீதரை கேட்க ஒவ்வொருவராய் பதில் சொல்லி ஓய்ந்து போனாள். தோழியுடன் பேச ஆரம்பித்த சற்று நேரத்தில் மனது கொஞ்சம் இலகுவாக மாறியது. என்னடி பெரிய சர்ப்ரைஸ்லாம் கொடுத்து என்ன வர சொல்லிட்ட என்று ரூபா அவர்கள் தனிமையில் பேச்சை தொடங்க, நீ என்னடி அண்ணாவா கூட்டிட்டு வருவேன்னு சொல்லிட்டு தனியா வந்து நிக்கிற என்றாள். அவங்க அப்பாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டாரு, அதான் நானும் ஃபோர்ஸ் பண்ணல. சரி, ரொம்ப பீடிகை போடாம விஷயத்த சொல்லு. ஒன்னும் இல்லடி, நம்ம எல்லாரும் வெளியே போறோம் ஈவினிங் ஹாப்பியா. எங்க வெளியே போறதுக்கா என்ன பெங்களூர்ல இருந்து கூப்பிட்டு விட்ட? உன் அண்ணா தான் ரூபாவையும் கூப்பிடுன்னு சொன்னாரு, அவர்கிட்ட வேணா நீ வரலன்னு சொல்லிடவா என்றாள் அர்ப்பணா. ஏய் லூசு, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லக்கூடாதா?
சரி விடு, நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடு, 4 மணிக்கு வெளியே கிளம்பலாம் என்று சொல்லி வைத்தாள். அர்ப்பணாவின் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்த்தே அவளுக்கு மனம் கனிந்தது. ரூபா அறிந்து அவள் இத்தனை ஆண்டுகளில் இவ்வளவு சந்தோஷமாக இருந்ததில்லை. அதனால் தோழி என்ன சொன்னாலும் தலையை ஆட்டிக் கொண்டிருந்தாள். மாலை 4 மணி போல வீட்டில் எல்லோரும் கிளம்பினார்கள். 40 நிமிட பயணத்திற்கு பின் அவர்கள் ஒரு புது வீட்டின் முன்னே வந்து நின்றனர். புது வீடு வாங்கியிருக்கீங்களா அர்ப்பணா, சூப்பர் என்றபடி காரை விட்டு இறங்கிய ரூபா வீட்டின் வாசலில் அவளது பெற்றோரை பார்த்ததும் முகத்தில் இருந்த சந்தோஷம் எல்லாம் வடிந்து எங்கேயோ சென்றது. இங்க எதுக்கு உங்களை கூப்பிட்ட என்று கோபமாக அர்ப்பணா காதுக்குள் சீர, பேசாம வா என்று அவளை கைப்பிடித்து இழுத்து சென்றாள். அதன் பின் அவள் அமைதியாகிவிட மற்றவர்கள் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தனர். புது வீடு போல தெரிந்தது. இன்னும் வீடு குடியேறாமல் புது வீடாகவே இருந்தது. ரூபா, இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்காடா என்று அவளது அன்னை வந்து கேட்க, நல்லாதான் இருக்கு என்று வெறுமனே சொன்னாள். இந்த வீடு உனக்காக அப்பா இப்ப வாங்கினது, நாளைக்கு பால் காய்ச்சலான்னு இருக்கோம், உனக்கு சந்தோஷமாடா? நான் உங்களை கேட்கவே இல்லையே. எங்களுக்கும் உன் கூட இருக்கணும்னு ஆசை இருக்காதா ரூபா? நான் கூட தான் நிறைய ஆசைப்பட்டேன், நான் ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துருச்சா என்ன என்று அவள் வீட்டை சுற்றி பார்ப்பது போல அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். அவள் செல்வதை பார்த்து ரூபாவின் அன்னை கண் கலங்க அகத்தியன் வந்து அவரை தேற்றினான். ஆண்டி, ரூபா பேசுறத பெருசா எடுத்துக்காதீங்க, அவ சீக்கிரமே சரியாகிடுவா என்றவனை அவர் வலியோடு பார்க்க, அவளால நீங்க படுற கஷ்டத்தை விட உங்களால அவ பட்ட கஷ்டம் அதிகம், அதனால நீங்க அவ பேசுறதை தாங்கிக்கத்தான் வேணும், விட்டுருங்க, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் என்று அவரிடம் சொன்னான். அர்ப்பணா, மனோ ரூபா கிட்ட விட்டுட்டு ஆன்டி ஹெல்ப் பண்ணு என்று மனைவியை கட்டளையிட்டுவிட்டு வீட்டில் அடுத்த நாள் ஆக வேண்டிய வேலைகளுக்கு உதவி செய்தான். அடுத்த நாள் எந்த ஆரவாரமும் இல்லாமல் ரூபாவின் புது வீடு புதுமனை புகுவிழா நடக்க யாருக்கு வந்த விருந்தோ என்று நின்றிருந்தாள் ரூபா. அர்ப்பணாதான் அவளை வம்படியாக எல்லா வேலைகளிலும் இழுத்து வைத்தாள். ஸ்ரீதர் கிட்ட பேசுனியா? ஏன் இப்படி இருக்கிற? சந்தோஷமா இருக்க மாட்டியா? இதுக்குதான் என்ன கூப்பிட்டியா? நீ முன்னமே சொல்லியிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். நான் என்ன கேட்கிறேன், நீ என்னடி பதில் சொல்ற? பேசல, இனிமேதான் பேசணும் என்றவளை ஒரு நிமிடம் நின்று பார்த்தவள் மறுபடியும் தான் பார்த்து கொண்டிருந்த வேலையை பார்க்க ரூபா எதுவும் பேசவில்லை. அதற்கு மேல் ஏதாச்சும் பிரச்சனையா? நீ சண்டை போட்டியா என்றாள் அர்ப்பணா. எனக்கு எல்லாரோடையும் சண்டை போடுறதான் வேலையா என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்க வெளியே வீட்டு வாசலில் அகத்தியன் யாரையோ வரவேற்பது போல சத்தம் கேட்டது. வந்துட்டாங்க போல, வா என்று அர்ப்பணா ரூபாவை அழைக்க, யாரடி என்று ரூபா கேட்டபடி வெளியே வர அங்கே ஸ்ரீதரும் அவனது தந்தையும் அகத்தியன் மற்றும் ரூபாவின் பெற்றோரோடு பேசிக் கொண்டிருக்க புருவங்களை முடிச்சிட்டாள் ரூபா.